அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுறேன். நீ அடிக்கடி நினைக்கிற, எனக்கு வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, எனக்கு யாராவது உதவி பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நீ நினைக்கிற, அப்படிதானே? ஆமா ஆமா, உண்மைதான். நீ நினைக்கிறது அப்படிதான். எனக்கு நல்லா தெரியுது, நல்லா தெரியுது. ஆனா குழந்தைய நீ பாரு, உனக்கு யாராவது உதவுனாங்களா? உதவுறதுக்கு இருந்தாலும் இல்லா போனாலும் நாம தான் மற்றவங்களுக்கு உதவணும். அதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கிறோம். மெதுவா பாரு, மெதுவா நினைச்சு பாரு. உனக்குள்ள நீ பேசு, உனக்குள்ள நீ பேசி பாரு. அடுத்தவங்க கிட்ட பேசுறத விட உனக்குள்ள நீ பேசிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பேசி பாரு. பேசினா உனக்கு அதுல விடை கிடைக்கும். தொடர்ச்சியா உன்னால எதையும் செய்ய முடியல. நான் சொல்ற விஷயத்தை கவனமா கேளு. உன்னோட வாழ்க்கையில முன்னுக்கு வருவ. உன் மேல முதல்ல நம்பிக்கை வை. உன் மேல முதல்ல நம்பிக்கை வை. தொடர் முயற்சி எடு. எல்லாத்துக்கும் தோல்வி இருக்குது, எல்லாருக்கும் தோல்வி இருக்குது, எல்லா இடத்துலையும் தோல்வி இருக்குது, எல்லா நாட்டிலையும் தோல்வி இருக்குது. அதுக்காக சளைச்சு போடாது, சளைச்சு போயிடாது. டெஃபினட்டா உன்னை உனக்குள்ளர ஆராய்ச்சி பண்ணிப்பாரு. மற்றவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஜெயிச்சவங்க என்ன பண்றாங்க, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நினைச்சுப்பார். ஒரு லட்சியம், ஒரு குறிக்கோள், ஒரு வேலை, ஒரு செயல், இதுல தொடர் முயற்சி உன்கிட்ட இருக்குதா அப்படின்னு பாரு. இதுக்கு போய் அதுல ஈடுபடுறது, அதுல ஒரு தோல்வி. சரி, இது முதல்ல சரிப்பட்டு வராது. முதல்ல நினைச்சது நம்ம தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செயல்ல, இன்னொரு வியாபாரத்துல, இன்னொரு தொழில்ல, இன்னொரு முயற்சியில நம்ம ஈடுபடலாம் அப்படின்னு முயற்சி பண்ற இல்லையா? மாத்தி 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 முயற்சி பண்ற. அந்த முயற்சியில தோல்வி அடையுது. ஒரு நிலையான ஒரு தொடர்ச்சியான ஒரு செயல், எண்ணம், குறிக்கோள் அப்படிங்கிறது இல்லை இல்லையா? அந்த உறுதிங்கிறது இல்லை. ஏன் ஏன் என் வாழ்க்கையில நான் ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது சம்பாதிக்கணும், ஏதாவது மரியாதை எனக்கு கிடைக்கணும், இந்த சமுதாயத்துல நானும் உயர்ந்து நிக்கணும் அப்படின்னு நீ போராடுற போராடுற, நல்லா தெரியுது. நானும் உனக்கு ஒரு ஆரோக்கியத்தை தரணும், ஒரு ஐஸ்வர்யத்தை தரணும் அப்படின்னு உனக்காக முயற்சி பண்றேன். ஆனா தொடர்ச்சியா நீ என்கிட்ட வர்றதில்ல, தொடர்ச்சியா ஒரு முயற்சியில ஈடுபடுறதில்ல. அந்த முயற்சியில உனக்கு சக்சஸ் கிடைக்கணும், உனக்கு வந்து வெற்றி கிடைக்கணுன்றத நான் வந்து கொடுக்கணும்னு நினைக்கும் போது அங்கிருந்து வேற இடத்துக்கு மாறி போயிடுறேன். அந்த இடத்துல உனக்கு நான் தரணும்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல நீ போயிருக்கிற, அந்த இடத்துல நீ வந்து முயற்சி பண்ற, அந்த இடத்துல சக்சஸ் கிடைக்கணும் உனக்கு, அந்த இடத்துல உனக்கு வந்து பணம் கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், உனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீ வாங்குறது நான் கொடுக்கறதுக்குள்ள நீ வாங்காம ஓடி போயிடுற, அடுத்த இடத்துக்கு போயிடுற. இங்க இல்லப்பா, இந்த இடத்துல எனக்கு ஒன்றும் கிடைக்கல, இந்த இடத்துல எனக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு ஓடி போயிடுற. ஸோ முன்ன தேடி நான் அங்கே ஓடி வர வேண்டியதா இருக்குது. இதுதான். இப்ப பாரு, ஒரு முடிவு எடுக்கணும்னு விரும்புற, அந்த முடிவை எடுத்து அதை செயல்படுற, பாதிக்கு மேல போயிட்ட, பாதி கிணறு முக்கா கிணறு தாண்டிட்ட, அதுக்கப்புறம் முழு கிணறு தாண்டறதுக்குள்ளார ஆஹா இந்த கிணறு அகலமா இருக்குது, நான் அடுத்த கிணறு போய் தாண்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன்னா எந்த கிணத்தையும் உன்னால தாண்ட முடியாது. அதுதானே உண்மை. அதனால என்ன செய்யற, நீ தொடர்ச்சியா ஒரு முயற்சியில ஈடுபடு, தொடர்ச்சியா இரு. நீங்க தானே சொல்லுவீங்க, ஆங்கிலத்துல சொல்லுவீங்க கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவீங்க தானே. அந்த மாதிரி தொடர் முயற்சி, விடாமுயற்சி, அதுல ஈடுபடு. ஒரே இடத்துல இரு, மாறி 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 நினைக்காத, மாறி மாறி நினைக்காத. எல்லாத்துலேயும் சிரமம் இருக்கும், எல்லாத்துலேயும் கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை தாண்டி வர்றதுதான் உன்னுடைய கடமை, உன்னுடைய வேலை. கஷ்டம் இல்லாம யாராவது வாழ்றாங்களா பாத்தியா? பிரதம மந்திரி கூட கஷ்டம் இருக்கும். இதை அப்படியே தக்க வச்சுக்கணும், அடுத்த 5 ஆண்டு கூட நானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை விட உனக்கு கஷ்டம் இருக்குதா? இல்லை இல்லை. சாதாரணமான ஒரு பிரஜையா நம்ம வாழ்றோம் இல்லையா? அதுல இருந்து சக்சஸ் நமக்கு வேணும் அப்படிங்கிறது நாம கொஞ்சம் முயற்சி எடுத்தா போதும். பிரதமர் ஆகிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம், இல்லை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முயற்சி எடுக்கிறோமா? இல்லை இல்லை, சாதாரணமா குடும்பம் அவ்வளவுதானே. அதுல சக்சஸ் வராதா? வரும் வரும். நான் இருக்கிறேன்ல உனக்கு, நான் சொல்றதை செய் தொடர்ச்சியா. நீ தானே சொல்லுவ கன்சிஸ்டன்சி கன்சிஸ்டன்சி கன்சிஸ்டன்சின்னு சொல்றல. தொடர்ச்சி தொடர்ச்சி, முயற்சி முயற்சி, பண்ணு பண்ணு, கண்டிப்பா உனக்கு சக்சஸ் கிடைக்கும், சக்சஸ் கிடைக்கும். சாயப்பா சாயப்பா நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் இல்ல, 100% நான் இருக்கிறேன், 100% உன் கூட நான் வர்றேன். ஆனா தொடர்ச்சியா ஒரு வழியில போன்னு தான் சொல்றேன். ஒரு வழியில போ, மாறி மாறி போகாத. நீ ஏன் முடிவு பண்ணல நீ எந்த ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு? உனக்கே தெரியல எந்த ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
உன்னுடைய ஆசை எனக்கு எப்படி தெரியும்? உன்னுடைய ஆசையை ஒன்னா வச்சுக்க மாட்டேங்கிற, உன்னுடைய குறிக்கோளை ஒன்னா வச்சுக்க மாட்டேங்கிற. நீ இந்த பாதையில வருவேன்னு நான் அந்த பாதையில போறேன், நீ தட்டுன்னு அந்த பக்கம் போடுற. நான் எத்தனை இடத்துக்கும் கூட ஓடி வர்றது சொல்லு பார்க்கலாம். ஒரு பாதையில போ, உனக்கு கண்டிப்பா உருப்படியா ஒண்ணு நடக்கும். மாறி மாறி போகாத. நீ எத்தனையோ கடவுளை கும்பிட்ட, என்கிட்ட வந்த பிறகு உனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருக்குது இல்லையா? உண்டா இல்லையா சொல்லு. எவ்வளோ பேரை நீ கும்பிட்டுருக்க, என்னென்னவோ பண்ணிருக்க பரிகாரம்லாம். என்கிட்ட வந்த பிறகு உனக்கு ஒரு நல்லது நடக்குது, ஒரு தெம்பு பிறக்குது இல்லையா? அந்த தெம்பை, அந்த நல்லதை கண்டிப்பா தக்க வச்சுக்கிட்டு அது மேலேயே போ. கம்பி மேல நடக்கிறவெல்லாம் பாதுகாப்பா நடக்கிறான். நீ சாதாரண பாதையில் தானே போயின்னு இருக்கிற. கம்பி மேல நடக்கிறவனுக்கு பயம் இல்லாம நடக்க முடியுது அப்படின்னா, நீ நல்ல அகலமான பாதையில அழகா நடந்து போகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. ஏன் பயப்படுற? நான் இருக்கிறேனே. நான் சொல்றது எல்லாம் என்ன தெரியுமா? நீ ஒரு பாதையில போ, ஒழுங்கா போ, அந்த பாதையில நான் இருப்பேன். பல பாதையை தேர்ந்தெடுத்துட்டு ஊரே தெரியாம டிக்கெட் எப்படி வாங்குவேன்? எந்த ஊருக்கு போறேன்னு தெரியாம எப்படி டிக்கெட் வாங்குவேன்? ஆகையினால இந்த ஊருக்கு இந்த தொழிலை இந்த செயலை இப்படி செய்ய போறேன் அப்படின்னு முதல்ல நீ முடிவெடுத்தனாக்கா அந்த முடிவிலிருந்து மாறவே மாறாத. அடிக்கடி மாறிக்கிட்டு இருக்க, எண்ணத்தை மாத்திக்கிற, தொழிலை மாத்திக்கிற, எல்லாத்தையும் மாத்திக்க போற. மாற்றம் ஒன்று நிலையானதுன்னு நான் சொல்றேன். ஆனா மாறாதது என்ன? உன் குணம். மாறக்கூடாதது உன் குணம். மாறக்கூடாதது உன்னுடைய கன்சிஸ்டன்சி, உன்னுடைய தொடர் முயற்சி. அதை மாத்தாம இருந்தேன்னா நான் ஒரு பொழுதும் உன்னை விட்டு மாறவே மாட்டேன். நீ மாத்திக்காத, நான் கண்டிப்பா மாத்திக்க மாட்டேன். சரியா? நீ மாத்திக்காம சக்சஸ்ஃபுல்லா நேரா ஒரே பாதையில போனேன்னா உன் கூட நான் வந்துகிட்டே இருப்பேன், வந்துகிட்டே இருப்பேன். நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.